சகோதர சகோதரி மக்களுக்கு ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்துக்களின் ஹோலி பண்டிகைகளில் இந்துக்களின் பல வகையான அன்பு, பல வகையான பண்பான கலர்களில் மக்களின் உயிர் நாடியான காற்றின் மூலம் சகோதர சகோதரி மக்களின் உடல்களை, உள்ளங்களை, வீடுகளை, இறைவன்களை, இறை வீடுகளை அறவழியில் தொடுகின்றன. அதன் பயனால் சகோதர சகோதரி மக்கள் மகிழ்கின்றனர் ஹோலி பண்டிகைகளில். குறள்: அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விளக்க உரை: அன்பான வாழ்க்கை பண்பான வாழ்க்கை, அறமான வாழ்க்கை பயனான வாழ்க்கை. சகோதர சகோதரி மக்களுக்கு ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.